எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு கூழும் செஞ்சு உப்பு கறியும் செஞ்சு செம்மையாக நாலு பேரும் செம்மையாக சாப்பிட போகிறோம். அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாரும் வாங்க, சந்தோஷமா பாருங்க, ருசிச்சு சமைச்சு சாப்பிடுங்க.
எப்படி போட்டி நடக்கிறாங்க?
எந்த ஊரு?
உப்பு கறிக்கு தேவையான பொருள் இது மட்டும்தாங்க. இதை வச்சு தான் உப்பு கறி செம்மையாக சாப்பிட போகிறோம். அதை எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஒன்றும் இல்லை, நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயை ஊற்றிக்குவோம் ஃபஸ்ட்டு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வரமிளகா போட்டுக்குவோம். நம்ம நச்சு நறுக்கின பூண்டு, இஞ்சி, சுப்பு.
இதில் என்னென்ன சேர்த்துருப்பானா, வரமிளகா, உப்பு, இஞ்சி, பூண்டு. இதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம்னா சீரகத்தூள், மிளகுத்தூள், அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் கமெண்டில் பயங்கரமாக நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே கமெண்டில் நீங்கள் தன்னால் வந்து க கையை வச்சிருவீங்க. எங்க எங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல்லு பட்டனை அமைக்கிறங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று போடுங்க.
அண்ணே சார், அண்ணா அண்ணா சிவப்பு சட்டை தெரியுண்ணே, நீங்கள் தான் பார்க்காம பார்த்து பார்க்காம போறீங்க பாருங்க, அடிச்சிருங்க.
சிவப்பு சட்டை போட்டிருக்காரு அவர், பச்சை சட்டை, கேமரா பச்சை சட்டை தானே போட்டிருக்காரு.
பக்கத்தில் தான் எங்கிட்டு. ஜீரகத்தூள், மிளகுத்தூள். நம்ம உப்பு கறி பண்ணி இறக்கியாச்சு. அடுத்தது என்ன பண்ணீங்கன்னா கூழ் செய்ய போகிறோம். கூழுக்கு தேவையான பானை
என்ன coolu கேப்பக்குலா சொல்லிடு தெளிவா மக்களுக்கு.
keppacool.
இந்த மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்கும்போது தான் மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும். அப்போ தான் அந்த கெட்டியாக கெட்டியாகாமல் இருக்கும்.
களி திங்கணும்னா கூட கஷ்டப்பட்டாலும் திங்க முடியும். என்னடா என்ன கதையெல்லாம் விடுறாங்க பாருங்க அப்படிங்கிறீங்களா? களி ரெடி ஆயிடுச்சு.
பழைய காலத்துக்கு போயிட்டோம்.
நல்லா இருக்கு.
இறக்கு.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மோர். இந்த மோரை வச்சு நல்லா கிண்டிக்குவோம்.
உப்பு எங்கடா
உள்ளதான்
மாவு அப்படியே சின்ன பானையாக ரொப்பியாச்சு.
உப்பு கறி, கூழு, வெங்காயம், மிளகா பயங்கரமா இருக்கு. பார்க்கும்போதே எப்படி நேரங்க வீடியோ எடுப்பீங்க? சாப்பிட வேணாமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன வீடியோ எடுக்கிறதாக்கில் ஒரு கறியாக இருக்கிறீங்களே. இது பானை, இதுதான் coolu.
ஆஹா, இந்த கூழுக்கும் உப்பு கறிக்கும் பச்சை மிளகா, வெங்காயம், ஐயோ செஞ்சு சாப்பிடுங்க, பயங்கரமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க.
சூப்பராக இருக்குங்க. இந்த கூழுக்கு இந்த கறி சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கு.
சூப்பராக இருக்குங்க உப்பு கறி, பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்குது.
ம் கூழுக்கும் பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு கறி.
சோறு, மோர், கூழு, இப்படி தான் கூழு இருக்கும். ம், எது சாப்பிடுவோம்ல? கூழ் வேணுமா?
ம், ரொம்ப அருமையாக இருக்குது.
ராமராஜா.